வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த வருட பிப்ரவரி மாத மேஷராசி பலன். பொதுவாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் மேஷராசி மக்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு கலவையான பலன்களை கொண்டிருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. இந்த பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி சூரியன் உங்கள் பதினொன்றாவது வீட்டிற்குள் பிரவேசிப்பதால் உங்கள் வாழ்க்கையில் கணிசமான வெற்றியை நீங்கள் அனுபவிப்பீர்கள். மேலும் அரசாங்கத்துறையிலிருந்து பணம் சம்பாதிக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த பிப்ரவரி மாத தொடக்கத்தில் உங்கள் பத்தாவது வீட்டில் சூரியனுடன் புதன் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை புதன் பகவான் உருவாக்குவார். இதனால் உங்கள் தொழிலுக்கு நன்மை பயக்கும் மற்றும் நீங்கள் செய்யும் வேலையில் வெற்றி பெற உதவும் குடும்ப வாழ்க்கை செழிப்பாக இருக்கும் என்று நம்புவதற்கு அதிக இடம் இருக்கிறது. இந்த மாத தொடக்கத்தில் மேஷராசி மக்களின் செலவுகள் அதிகமாக இருக்கலாம் என்றும் கணிக்கப்படுகிறது மற்றும் நீண்ட பயணங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மேஷராசி மக்களின் ஆரோக்கியத்தில் சில ஏற்ற இறக்கங்கள் சாத்தியமாகும் மற்றும் உங்கள் உடன் பிறந்தவர்களுடனான உங்கள் உறவுகள் சில நேரங்களில் மோசமடையக்கூடும் கூடும். ஆகையால் நீங்கள் உங்கள் உறவுகளை நேர்மையாக வைத்திருப்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இந்த பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படி மேஷராசி மக்களின் காதல் உறவுகளில் சிறிது பதற்றம் ஏற்படலாம். தங்கள் திருமணத்தில் ஏற்றத்தாழ்வுகள் உருவாகும் சூழலும் இருக்கிறது. திருமணத்திற்கு புறம்பான விவகாரங்கள் உங்களுக்கு கவர்ச்சிகரமானதாக இருக்கலாம். மேஷராசி மக்களின் சாதகமான பொருளாதார நிதி ஆதாய வாய்ப்புகளும் இருக்கும் என்று நம்புவதற்கு அதிக இடங்கள் இருக்கிறது. மற்றும் பல்வேறு தடைகளை நீங்கள் எதிர்கொண்டு அதை சமாளிக்க உங்களால் முடியும். அதே நேரத்தில் வெற்றி போராட்டத்திற்கு பிறகுதான் யாவும் உங்களை நோக்கி வரும் என்பதை உணர வேண்டும். ஆகையால் நீங்கள் உங்கள் வேலையின் வேகத்தை அதிகரிக்க வேண்டும். இது இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளில் வெற்றி அடைய உதவும் என்று நம்பலாம். மேஷராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது உங்களின் தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு நன்றாக அமைய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாத தொடக்கத்தில் சூரியனும் புதனும் உங்கள் பத்தாவது வீட்டில் இருப்பார்கள். இதனால் உங்கள் தொழில் வெற்றிக்கு அவர்கள் உதவுவார்கள். பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படி உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் ஞானத்திற்கு அதற்குரிய பாராட்டு கிடைக்கும். மேலும் நீங்கள் உங்கள் பொறுப்புகளை நல்ல அறிவுடனும் புரிதலுடனும் செயல்படக்கூடிய தன்மையின் முயற்சியுடனும் நலமாக நிறைவேற்றுவீர்கள். இதன் விளைவாக உங்களின் சிறந்த செயல்திறன் உங்களின் வசமாக இருக்கும் என்பதற்கு சாட்சியம் இருக்கிறது. மறுபுறம் தங்களின் ஆறாவது வீட்டில் கேதுவின் நிலை உங்களின் அதிக வேலை அழுத்தத்திற்கு உள்ளாக்கக்கூடும். மேலும் நீங்கள் விரும்பும் பலன்களை அடைய நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டியது அவசியமாகிறது.
இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் புதனும் சூரியனும் சனி பகவான் இருக்கும் ஏற்கனவே இருக்கும் பதினோராவது வீட்டுக்கு நுழைவார்கள். இந்த சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் மூத்த அதிகாரிகளுடன் சாதாரண உறவுகளை பேணுவதில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. இருப்பினும் உங்கள் சம்பளம் உயரும் மற்றும் உங்கள் வேலையின் விஷயங்களில் முன்னேற்றம் ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும் என்று நம்பலாம். இந்த மாதம் உங்கள் வணிகத்தில் உள்ளவர்களுக்கு ஏற்றத்தாழ்வு இருக்கலாம். மேஷராசி மக்களின் சர்வதேச தொடர்புகள் உங்களுக்கு நன்மை பயக்கும். மேலும் உங்கள் தொழிலில் பணத்தை முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உங்கள் வர்த்தகம் தொடர்பான சில செலவுகள் இருக்கும் என்பதால் உங்கள் நிறுவனத்தை வளர்த்து வெற்றி பெற நீங்கள் கூடுதல் மூலதன முதலீடுகளை செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். மேஷராசி மக்களின் பொருளாதார நிதி சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் தங்களின் பல்வேறு நிதி பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும் தன்மையில் இருக்கிறது. இந்த மாத தொடக்கத்தில் பன்னெண்டாவது வீட்டில் இருக்கும் ராகு மற்றும் சுக்கிரன் சஞ்சரிப்பது உங்களுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை முறையை வாழ உதவும் என்று நம்பலாம். இருப்பினும் அவர்கள் உங்கள் செலவினங்களையும் பெரிதும் அதிகப்படுத்துவார்கள். இது உங்களுக்கு ஒரு தடையாக இருக்கும் என்பது தெரிகிறது. இருப்பினும் பத்தாவது வீட்டில் சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்கும் நேரத்தில் உங்களுக்கு பெரும் நன்மை பயக்கும். சனி பதினோராவது வீட்டில் இருக்கும்போது படிப்படியாக உங்கள் வருமானத்தை அவர் உயர்த்துவார். குரு பகவான் இரண்டாவது வீட்டில் இருப்பதால் செல்வத்தை குவிக்கவும் உங்கள் நிதி நிலையை மேம்படுத்தவும் உதவுவார். மாதத்தின் இரண்டாம் பாதியின் சூரியனும் புதனும் பதினோராம் வீட்டில் நுழைய நுழைவார்கள். இது பல்வேறு ஆதாரங்களிலிருந்து உங்களுக்குரிய பண ஆதாரத்திற்கான வாய்ப்புகளை வழங்குவதன் மூலம் உங்கள் நிதி நிலைமையை உங்களால் மேம்படுத்தக்கூடும். மறுபுறம் மேஷராசி மக்களின் தொழில் முனைவோர் மூலதன முதலீடுகளை செய்ய வேண்டியிருக்கும். இதர செலவுகளை அதிகரிக்கும். இருப்பினும் வேலை செய்பவர்கள் பதவி உயர்வு காரணமாக சம்பள உயர்வை எதிர்பார்த்து வாழலாம். இதனால் மேஷராசி மக்கள் நிதி நிலைக்கு உதவும் தன்மையில் இருக்கிறது. சில மேஷராசி மக்கள் அரசு நிறுவனங்களுடனான ஒப்பந்தங்கள் அல்லது பங்கு சந்தை முதலீடுகளிலிருந்து பெரிய லாபங்களை பெறுவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. மேஷராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் முறையில் பார்க்கும்போது தங்களின் காதல் உறவுகள் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் மேஷராசி மக்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் தனது பார்வை அம்சத்தை செலுத்தியிருப்பதால் உங்கள் உறவில் சவால்கள் உருவாகும். உங்கள் காதல் உண்மையானதாக இருந்தால் அது மலரும். இல்லை என்றால் பிரச்சனைகள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஐந்தாவது வீட்டை ஆட்சி செய்யும் சூரியன் தங்களுக்கு பத்தாவது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே தற்காலிக இடைவெளி ஏற்படுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. கவனமாக இருப்புங்கள். இருப்பினும் மாதத்தின் இரண்டாம் பகுதி ஒப்பீட்டளவில் அன்பானதாக பரஸ்பர அன்புடன் இருக்கும் என்று நம்பலாம். மேஷராசி மக்களின் காதல் உறவுகளுக்கு இது ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். மேலும் புதனும் சூரியனும் தங்களின் ஐந்தாவது வீட்டை பார்ப்பதால் உங்கள் காதலை சந்திக்கும் வாய்ப்பு, காதலியை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். உங்கள் தனிப்பட்ட உறவுகள் வளரும். மனம் மகிழ்ந்து வாழ்வீர்கள். திருமணம் ஆனவர்களுக்கு ஏழாவது வீட்டு அதிபதியான சுக்கிரன் இந்த மாத தொடக்கத்தில் பன்னெண்டாவது வீட்டில் ராகு உச்சராசியில் இருப்பார். பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படி இந்த சேர்க்கை தங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகளை கொண்டு வர கூடும் என்று கணிக்கப்படுகிறது. இருப்பினும் இது சில காதல் உணர்வுகளையும் அளிக்கக்கூடும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான நேரங்கள் உருவாகும். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் அதிகமாக பாலியல் ரீதியாக சிந்திக்க நேரிடும். அது சார்ந்து செயல்படுவதற்கு விருப்பமுடன் ஆர்வமுடன் செயல்படுகிறது. இது உங்கள் திருமணத்தில் பொருத்தமற்ற நடத்தைக்கு வழிவகுக்கும். இது போன்ற சூழ்நிலையை தவிர்ப்பது நல்லது. காரணம், அவை நற்பெயருக்கு சேதம் மற்றும் நிதி இழப்பு ஆகிய இரண்டிற்கும் வழிவகுக்கும் என்பதை மேஷராசி மக்கள் உணர வேண்டும். மேஷராசி மக்கள் குடும்பம் மற்றும் நண்பர்கள் முறையில் பார்க்கும் பொழுது குடும்பத்தை பொறுத்தவரை இந்த மாதம் எல்லா விஷயங்களும் மிகவும் நிலையானதாக இருக்க வேண்டும். உங்கள் நாலாம் வீட்டில் பத்தாம் வீட்டில் இருக்கும் சூரியன் மற்றும் புதன் ஏழாவது பார்வை இருக்கும். இதன் விளைவாக அமைதியான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் இடையேயான வலுவான தொடர்பு இருக்கும். மேலும் உங்கள் குடும்பத்தின் நிலைமையை மேம்படுத்தவும் அவரின் ஆதரவை பெறவும் உங்கள் ஞானத்தை பயன்படுத்துவீர்கள். கூடுதலாக மாதத்தின் முதல் வாரத்தில் உங்கள் இரண்டாவது வீட்டில் பின்னோக்கி செல்லும் குரு பகவான் நேரடி பயணத்துக்கு திரும்புவார். நேரடியாக திரும்பி உங்கள் குடும்பம் தொடர்பான விஷயங்களில் செழிப்பை கொண்டு வந்து உங்களுக்கு இடையே உள்ள பிணைப்புகளை வலுப்படுத்துவார் என்று நம்பலாம். பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி படி செவ்வாய் இதற்கிடையில் மூன்றாவது வீட்டில் இருக்கிறார். இது தொடர்புடைய தொடர்புகளை சீர்குலைத்து உடன் பிறந்தவர்களுடான சில பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். எனவே உங்கள் உறவுகளில் உடல்நலம் மற்றும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஏதேனும் பிரச்சனைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும். இது அவர்களின் பார்வையில் உங்கள் அந்தஸ்தை உயர்த்தும். இருப்பினும் உங்கள் ராசியில் சனியின் பார்வை இருப்பதால் சில நேரங்களில் நீங்கள் எரிச்சலடையக்கூடும். உங்கள் உறவுகள் இணக்கமாகவும் இனிமையாகவும் இருக்க வேண்டும் என்றால் மற்றவர்களை புண்படுத்தும் வார்த்தைகளை பேசுவதோ அல்லது பொருத்தமற்ற விஷயங்களை செய்வதோ செய்யாதீர்கள், சொல்லாதீர்கள். மேஷராசி மக்களின் ஆரோக்கியம் சுகாதாரம் சார்ந்து பார்க்கும் பொழுது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு சராசரியாக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் தங்களின் ஆறாவது வீட்டில் கேதுவின் நிலை உங்கள் ஆரோக்கியத்தை எதிர்மறையாக பாதிக்க அவர் முயல்வார் மற்றும் அடையாளம் காண முடியாத சிறிய தொற்றுகளுக்கு நீங்கள் ஆளாகக்கூடும். ஆகையால் உங்கள் ஆரோக்கியத்தை கவனமாக கருத்தில் கொள்வது மிக முக்கியம் என்று பிப்ரவரி மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு கூறுகிறது. பன்னெண்டாம் வீட்டில் சுக்கிரனும் ராகுவும் அசாதாரண உணவு முறைகள் மற்றும் பரபரப்பான அட்டவணையை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் ஆகவே சற்று எச்சரிக்கையாக பொறுமையாக சிந்தனை செய்து செயல்பட வேண்டும். முக்கியமாக உள் ஏற்கனவே மருத்துவ நிலைமைகளை மோசமாக்கி கவலைகளை ஏற்படுத்திக் கொண்டு உங்களுக்கு நீங்களே சிரமப்பட வேண்டாம். மருத்துவ ஆலோசனைப்படி நடந்து உணவுகளை நல்ல விதமாக எடுத்து உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் தினமும் செய்ய வேண்டிய நடைப்பயிற்சி, யோகா முதலியவற்றை செய்வது உங்களுக்கு மிகுந்த பலனை தரும். அதனால் உங்களை ஆரோக்கியம் நலமாக மீண்டெழும். மன அழுத்தம் இல்லாமல் மகிழ்ச்சியாக உங்களால் வாழ முடியும். மேஷராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது புதன்கிழமைகளில் கருப்பியல் தானம் செய்யுங்கள். கருப்பியல் கருப்பு உலர்ந்து தானம் செய்வது நலமாக இருக்கும். செம்பு பாத்திர தண்ணீர் கலந்த மஞ்சள் அரிசி தினமும் சூரிய கடவுளுக்கு வழங்கி அவரை வரவேற்று நமஸ்கரியுங்கள். செவ்வாய் கிழமைகளில் முருகனை வணங்கி அவரது கவசத்தை பாராயணம் செய்வது நலமாக இருக்கும். சனிக்கிழமைகளில் ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த அன்னத்தை அன்னதானமாக அளியுங்கள். யாவும் நீங்கள் நலமாக இருப்பதற்குண்டான வழிமுறைகளாகும். அதை கடைபிடித்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.